திராவிடர்கள் என்றாலே திருடர்கள், திராவிடத்தால் வீழ்ந்த உறவுகளே என்று ஒப்பாரி வைத்து தம்பிகளிடம் திரள்நிதி என்ற பெயரில் உண்டியல் குலுக்கி திருடி சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சீமானே, உனக்கு எனது இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். Seeman, நல்லா இருக்கியா? நீ நல்லா இருப்ப. நீ அடுத்தவர்களுடைய வாழ்க்கை கெடுத்து சொகுசாக வாழ்றது தான் உன்னுடைய வாழ்க்கையோட லட்சியம். விஜயலட்சுமி உள்ளிட்ட பல பெண்களோட வாழ்க்கையில் விளையாடி இருக்க. அதே போல பல தம்பிகளுடைய பொருளாதாரத்தை சுரண்டி கொடுத்துக்கிட்டு இருக்க. தெரியுமா உனக்கு? உன் கட்சியிலேருந்து இப்போ சமீபத்தில் எல்லாம் பழைய விலகி போயிட்டு நூற்றுக்கணக்கான பேர் வந்து நிர்வாகிகள் வந்து தமிழ்நாடு முழுவதும் விலகி போயிட்டுருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? அவங்கெல்லாம் சூடுபட்ட பூனைகள். உனக்காக அவங்க செலவு பண்ணி செலவு பண்ணியே ஓட்டாண்டி ஆயிட்டாங்க. நீ மட்டும் ஒன்றுமே இல்லாமல் திராவிட கழக மேடைகளில் 300 ரூபா பேட்டா வாங்கிட்டு என்ன திராவிடத்தை பற்றி புகழ்ந்து பேசி வளர்ந்த நீ இன்னைக்கு அந்த திராவிடத்தை எதிர்த்து பேசிட்டு இருக்க. ஆனால் உனக்காகவே நீ போகிற இடமெல்லாம் போகிற ஊர்லெல்லாம் ஸ்டார் ஹோட்டல் ரூம் போட்டு நீ குடிக்கிறதுக்கும் சில்லி சிக்கனுக்கும் சிக்கன் 65க்கும் செலவு பண்ணி செலவு பண்ணி ஓட்டாண்டாயிட்டாங்க. அந்த நிர்வாகிகளுடைய மனைவிகள்லாம் இப்போ சந்தோஷப்படுறாங்களாம், எப்பா தப்பிச்சோண்டா சாமி அப்படின்ட்டு. கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் இருந்தார்ல கரு பிரபாகரன், அவர் என்ன பண்ணாரு, கட்சியை விட்டு விலகி போக சொல்லியிருந்தாரு. எந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவமோ தெரியல, 13 வருஷமா இந்த ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க, பட்ட பாடு இருக்கே அப்படின்ட்டு ரொம்ப புலம்பி இருந்தார். அதே போலதான் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் நிர்வாகிகள் விலகி போகும்போது எக்கச்சக்கமாக சொல்லிட்டு போறாங்க, கதை கதையாக சொல்லிட்டு போறாங்க, நீ படுத்துற பாட்டையெல்லாம். அவங்க வீட்டு பெண்கள்லாம் இப்போ சந்தோஷமாறாங்களாம், எப்பா தப்பிச்சேன்டான்ட்டு. ஏன்னா நீ போய் ஒவ்வொரு ஹோட்டலையும் தங்கிட்டு குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சுட்டு வர்றதுக்கெல்லாம் அவர்கிட்ட பணம் இல்லாமல் அந்த அளவுக்கு திருநிதி வசூலிக்க முடியாமல் தங்களுடைய மனைவிகளுடைய தாலி அடமானம் வச்செல்லாம் அவங்க அந்த பணத்தை செட்டில் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த தம்பிகளுடைய வரலாறா இருக்கு. ஓகேயா Seeman, நீ 2008 பிரபாகரனை மீட்டு சந்திச்சு வந்த பிறகுதான் நான் வந்து திராவிடர்கள் என்றாலே திருடர்கள் என்பதை உணர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்ப என்னைக்காவது பிரபாகரனோ இல்லை அந்த இயக்கத்தின் முக்கிய தளபதியாக இருந்த பாலசிங்கமோ திராவிடர்கள் தலைவர்களை பற்றி ஏதாவது தவறாக பேசியிருக்காங்களா? 2008 மீட் பண்ண சந்திச்சு வந்த பிறகு நான் திராவிடர் திருட உணர்ந்து கொண்டேன்னு இப்போ சொல்றேன். ஆனால் அதற்கு பிறகு எத்தனை மேடைகளில் பிரபாகரன் Periyar ஐயும் அண்ணாவையும் புகழ்ந்து பேசினார், என்கிட்ட அப்படி பேசினார் இப்படி பேசினார் சொல்றேன். சொல்ல போனா நீ ஈழத்துல போய் பிரபாகரன் அவர்களை சந்திச்சதே ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீ சொல்ற கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆமக்கறி, அரிசி கப்பல், என்ன பன்றிக்கறி, கறி இட்லி, அந்த கதைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 5 மாதங்களுக்கு மேல் பிரபாகரனோடு தங்கி அவரோடு ஈருடல் ஓருயிராக வாழ்ந்தது போல சொல்ற கதைகள்லாம் இருக்கு.
எங்கள் காதுகள்லாம் பாவம் இல்லையா சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ கொஞ்ச நாள் ஸ்டாப் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே சொன்னால் நம்ப மாட்டாங்க, ஏற்கனவே சொன்னதே போதும்னு இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்க அந்த தலைவர்கள் என்னைக்காவது திராவிட தலைவர்களை பழிச்சு பேசியிருக்காங்களா? இல்லை. பல ஆவணங்களில், விடுதலை புலிகளுடைய பல ஆவணங்களில் திராவிட நாங்கள் வந்து தமிழ் மொழி பேசக்கூடிய திராவிட தமிழர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கியூபா மாநாடு, கியூபா வந்து உலக அளவில் வந்து போராளிகள் மாநாடு நடந்திருக்கு. அந்த மாநாட்டில் பிரபாகரன் கலந்து கொள்ள முடியாத காரணத்தினால் அவர் சார்பாக கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டது. அந்த கடிதத்தில் கூட நாங்கள் ஈழத்தில் தமிழ் மொழி பேசும் திராவிடர்கள், ஈழத்தில் வாழும் தமிழ் மொழி பேசும் திராவிடர்கள் என்றுதான் அவர் குறிப்பிட்டிருக்கார். எந்த காரணத்தை முன்னிட்டும் அவர் பெரியாரையோ அண்ணாவையோ கலைஞரையோ தவறாக தாழ்த்தி பேசியதே இல்லை. நாங்கள் வந்து ஈழத்துடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறோம், அதனால தமிழ்நாட்டு அரசியல் நாங்கள் வந்து எந்த காரணம் தவறாக பேச மாட்டோம் என்பதுதான் பிரபாகரனுடைய கொள்கையாக இருந்திருக்கு. ஆனால் நீ என்ன சொல்ற, 2008 போய் பிரபாகரனை சந்திச்சு வந்த பிறகுதான் நான் திராவிடர் என்றால் திருடன் என்று உணர்ந்து கொண்டேன். இப்போ நான் புதுசு புதுசாக புக்கு படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு நான் ஏற்கனவே நான் பிரச்சாரம் பண்ண தான் இல்லைன்னு சொல்ல, இப்போ நான் வந்து எனக்கு அறிவு ஜாஸ்தியாகிட்டு இருக்கு அப்படின்ட்டு பேட்டி கொடுக்குறேன். இதெல்லாம் எவ்வளோ கேவலம் தெரியுமா? நீ என்னைக்காவது உண்மையை சொல்லியிருக்கியா? பேசுவதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேறொன்றும் இல்லை. தம்பிகளுடைய வாழ்க்கையில விளையாடி அவர்கள்ட்ட திருநீதி திரட்டி சுரண்டி கொடுத்துட்டு இருக்க. 2.5 லட்ச ரூபா வாடகை வீட்டில் இருக்க தம்பிகள் மட்டும் இல்லை, பல பெண்களுடைய வாழ்க்கையில விளையாடி அவர்களை வந்து நிற்கதியாக்கியிருக்க. ஒரே ஒரு விஜயலட்சுமி மட்டும் தான் வந்து வெளியில வந்து கதறிக்கிட்டு இருக்கு. ஒன்று அது பேசாத பேச்சே கிடையாது, அவ்வளவு கேவலமா திட்டுது. உனக்கு தான் அதை பற்றி கவலை இல்லையே. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு சொல்லியிருக்காரு Periyar. நான் கெட்டவன் இல்லை, கேடு கெட்டவன் அப்படின்ட்டு அதே விஜயலட்சுமி வசனம் பேசவன் தான் நீ. நீ எவ்வளோ பெரிய கேடு கெட்டவன் என்பது வந்து இப்போது நிரூபணம் ஆயிட்டு இருக்கு. Periyar என்ற மாபெரும் தலைவருக்கு எதிராக நீ எவ்வளோ ஒரு கேவலமான கீழ்த்தரமான கருத்துக்களை சொல்லியிருக்க. அந்த தலைவருக்கு எதிராக அவரோடு அணுக்கமாக பழகிய இந்திய தலைவர்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் கருத்து சொல்லியிருக்காங்க ஒன்றா பார்ப்போம். முதல்ல Aanaimuthu, ஐயா Aanaimuthu அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னாக்கா பெரியாருடைய வாழ்க்கை முழுவதும் அவருடைய சிந்தனைகளை பின்பற்றி நடந்தவர். அவர் Periyar வந்து உயிரோடு இருக்கும் பொழுது Periyar அவர்களுடைய கருத்துக்களை 3 தொகுதிகளாக தொகுத்தவர். அவரை பத்தி அவர் என்ன பண்ற, பெரியாருக்கு எதிராக நிப்பாற்ற, என்னமோ இவங்க 2 பேருக்கும் பயங்கரமான வாக்கியத்தார மாதிரியும் அப்படின்ட்டு. ஐயா பெரியாரை விட ஆனைமுத்தை விட Periyar சிறந்தவரா? என்னடா அது? பெரியாருடைய சீடர் என்று தன்னை பெருமையாக அறிவித்துக் கொண்ட Aanaimuthu அவர்களை பெரியாருக்கு எதிராக நிப்பாற்று. Aanaimuthu அவர்கள் வந்து மண்டல் கமிஷனுக்கு ஆதரவாக போராடி இடஒதுக்கீடு பெற்று தந்தார். தமிழ்நாட்டில் வந்து 69% இடஒதுக்கீடு கொடுத்தது ஜெயலலிதா என்ற ஆரிய பெண்மணி அப்படின்னு பேசுறார். அடப்பாவி. மண்டல் கமிஷன் என்பது சென்ட்ரல் சப்ஜெக்ட். ஆமாம், Aanaimuthu அவர்கள் வட இந்திய தலைவர்கள்ட்டெல்லாம் பேசி மண்டல் கமிஷன் பரிந்துரை அமல்படுத்துவதற்கு முக்கிய காரணமாக இருந்தார். இல்லைன்னு சொல்ல, அது வந்து மத்திய அரசாங்கத்தின் சார்பாக கொடுக்கப்படும் இடஒதுக்கீடு. 27 பிற்படுத்தப்பட்டவருக்கு வழங்கப்பட்டிருக்கும் 27% இடஒதுக்கீடு தான் மண்டல் கமிஷன் சம்பந்தப்பட்டது. ஜெயலலிதா 69% வந்து அமல்படுத்தினா சொல்றேன். அமல்படுத்தியது பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஜெயலலிதா அவருடைய ஆட்சியில் என்ன பண்ணாங்கனாக்கா, ஒன்றிய அரசின் பட்டியலில் 9வது பட்டியலில் அந்த 69% இடம்பெற்று அதை உறுதிப்படுத்தினாங்க. இரண்டு பேருமே சாதனை பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. நீ என்ன பண்ற, மண்டல் கமிஷன் என்ற சென்ட்ரல் சப்ஜெக்டையும் 69% தமிழ்நாட்டை சம்பந்தப்பட்ட சப்ஜெக்டையும் இணைச்சு பேசுற. இதுதான் உன்னுடைய அரசியல் தற்குறித்தனம், அறிவு. தன்னை ஒரு பெரியாரின் சீடனாக அவ்வளவு பெருமிதமாக கூறியவர் தான் ஐயா Aanaimuthu அவர்கள். அவர் இறந்து போறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட காணொலியில பேசியிருக்காராம். நான் வந்து Periyar அவருடைய வாழ்நாளில் அவரோடு அவர் கரம் பற்றி நான் நடந்திருக்கேன், அவருடைய கொள்கைகளை சிந்தனைகளை பின்பற்றிருக்கேன் என்பது எனக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம், நான் வாழ்நாளில் சாதிச்சது அதுதான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பெரியாரே Aanaimuthu அவர்களை பாராட்டியிருக்காரு. எவன் எவனோ வர்றான் போறான், ஆனா நீ மட்டும் தான் என்னுடைய கொள்கைகளை சித்தாந்தங்களை வந்து எவ்வளவு தொகுத்து மக்களுக்கு கொடுத்துருக்க அப்படின்னு Aanaimuthu அவர்களை பாராட்டியிருக்கார். அப்படிப்பட்ட ஐயா Aanaimuthu அவர்களை பெரியாருக்கு எதிரி போல சித்தரிச்சு பேசுறேன். இதுதான் உன்னுடைய பித்தலாட்டத்தனம், ஃப்ராடுத்தனம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா Ambedhkar. பெரியாரும் Ambedhkar உம் அவ்வளவு ஒரு அணுக்கத்தோழர்களாக ஒரே நேர்கோட்டில் பயணித்தவர்கள். ஓகேயா? எந்த ஒரு விஷயத்தையும் ஐயா Periyar அவர்களிடம் டிஸ்கஸ் பண்ணாம Ambedhkar அவர்கள் முடிவெடுக்க மாட்டாங்க. அதுதான் அவருடைய கடந்த கால வரலாறு இருக்குது. நான் இறக்கும் பொழுது இந்து மதத்தில் இந்துவாக இறக்க மாட்டேன் என்று சபதம் செய்த Ambedhkar அவர்கள் ஐயா Periyar அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நான் வந்து பௌத்த மதத்திற்கு மதம் மாறப் போகிறேன், அதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் சொல்லுங்க அப்படின்ட்டு Periyar அவர்களுக்கு கடிதம் எழுதும் பொழுது Periyar அவருக்கு என்ன பதில் எழுதினார் தெரியுமா? நீங்க வந்து பௌத்த மதத்துக்கு மதம் மாற போறேன்னு சொல்றீங்க, பௌத்த மதம் என்பது இந்து மதத்தின் சாயலை கொண்ட இன்னொரு மதம் தான், அதனால அந்த மதத்துக்கு செல்லாதீர்கள், அதற்கு பதிலாக இஸ்லாத்திற்கு செல்லுங்கள், அங்க நீங்க மட்டும் போகக்கூடாது, உங்களோடு சேர்ந்து 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை மதமாறுங்கள், மக்களோடு சேர்ந்து மதமாறுங்கள், அப்பதான் முஸ்லிம்கள் உங்களை மதிப்பார்கள் என்று அறிவுரை கூறியவர் தான் Periyar. அதோடு அவர் என்ன சொன்னாக்கா, நீங்க 1 லட்சம் பேரோட மாறுங்க, நானும் என் சைடில் ஒரு 10,000 பேரை இஸ்லாத்திற்கு மாறுவதற்கு ரெடி பண்றேன் அப்படி என்று அறிவுரை கூறியவர் தான் தந்தை Periyar அவர்கள். ஆனால் கடைசி கட்டத்தில் Ambedhkar அவர்கள் பௌத்த மதத்திற்கு மாறினார் என்பதுதான் வரலாறு. அதே போல ஒவ்வொரு சமயத்திலும் Ambedhkar வந்து பெரியாரிடம் ஆலோசனை கேட்டுதான் நடந்து கொண்டிருந்தார். ரெண்டு பேருக்கு அவ்வளோ ஒரு அணுக்கத்தோடு. அவர்களை பார்த்தீங்கன்னாக்கா எதிர் துரோகம் பாட்டுற, யார் பெரியவர், Ambedhkar ஐ விட Periyar பெரியவரா அப்படின்னு சொல்றேன். இதே நாரவாய் தான் என்ன சொல்லியிருக்கு, ராமநாதபுரத்திலிருந்து வந்த ஒரு சாதாரண மனிதனான் நான் இன்னைக்கு ஒரு சினிமா இயக்குனர் என்ற நிலையை அடைந்திருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் ஐயா Periyar தான். அவருடைய கொள்கையை என்னுடைய உயிருள்ள வரை நான் பின்பற்றுவேன் அப்படின்னு பேசினவன் தான் நீ. அந்த காணொலி கூட இருக்கு, அந்த வீடியோ கொஞ்சம் போடுங்கப்பா.
இருக்குது. யாரு ஏன் சீமான்னு ஒருத்தன் ராமநாதபுரத்துல ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு தெரியாம படிச்சுட்டு திரைப்படத்துல இயக்குனர் ஆகியிருக்கான்னா அதுக்கு ஒரே ஆள் தான் காரணம், இந்த ஆள் தான். அந்த நன்றி கடனுக்காக சாகும் வரை, உயிர் உள்ள வரை அவர் என்ன பணியை செய்தாரோ அந்த பணியை செய்து சாகிறது முடிவெடுத்திருக்கார். ஒரு குழந்தை கூட
கேட்டீங்களா? இதுதான் இந்த இப்போது நாரவாயோடு பேசக்கூடிய ஒரு காலத்து நல்லவாயாக இருந்த Seeman பேசிய பேச்சு. Periyar தான் நான் இந்த நிலைமைக்கு வரதுக்கு காரணம் அப்படின்ட்டு அவருடைய வாயாலே வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. பல பேச்சுகள் இது போட்டு நான் ஒரு ஜஸ்ட் சாம்பிளுக்கு மட்டும் தான் போட்டிருக்கேன். பல கட்டங்களில் அவர் முன்னுக்கு பின் முரணாகத்தான் பேசியிருக்காரு. இப்போ இவரோட பிரச்சனை என்னன்னாக்கா, இவர் வந்து இஸ்லாமிய வாக்கள் வந்து பிரிக்க ட்ரை பண்றாரு. என்ன சொல்றாருனாக்கா, இன்னைக்கு வந்து Periyar வந்து முஸ்லீம்களை துலுக்கர்கள் என்று சொல்லியிருக்கார், இந்த நாட்டுக்கும் துலுக்கர்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பேசியிருக்கார் அப்படின்ட்டு இன்னைக்கு பெரியாருக்கு ஆதரவாக பெரியாருக்கு எதிராக பேசுவது போல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசுவது போல பேசும் Seeman அதே நேரத்தில் Periyar இன்னும் சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இன இழிவு நீங்க இஸ்லாம் ஒரு நல்மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க 5 மணிக்கு இஸ்லாத்துக்கு மாறினீங்கன்னாக்கா 5:01க்கு உங்களை பாயின்னு கூப்பிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே Periyar தான். ஓகேயா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இந்து மதத்தில் உள்ள சாதிய ஏற்றத்தாழ்வுகளை தப்பிப்பதற்கான ஒரு திராவிட மதம் தான் இஸ்லாம் என்று சொன்னவர் தான் இந்த Periyar. Periyar பல கட்டங்களில் மாற்றி பேசியிருக்காருன்னு சொல்லலை. அதாவது 1962ஆம் ஆண்டு திமுக என்பது பெரியாருக்கு எதிரான ஒரு கட்சியாக இருக்கிறது. திமுகவை கடுமையாக தாக்கி பேசிக் கொண்டிருக்கிறார் Periyar. அந்த சமயத்துல முஸ்லீம் லீக்குடைய தலைவர் Qua-ethe-millath அவர்கள் திமுகவோடு கூட்டணி வைக்கிறார். அந்த சமயத்துல தான் இவர் Periyar வந்து இஸ்லாமியர்கள் கொஞ்சம் தாக்கி பேசுறாரே தவிர மற்ற சமயத்துல அவர் வந்து இஸ்லாத்தை பற்றி உயர்வான பேச்சுக்களை தான் பேசியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது முஸ்லீம்களை வந்து ஒரு இது துலுக்கன்னு சொல்லிட்டார் Periyar அப்படி இப்படின்னு நீ கம்பு சுத்துற.
ஒரு அரசியல் தலைவருடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள், கொள்கை மாற்றங்கள் அப்பப்போ இருக்கத்தான் செய்யும். ஒரே கொள்கையில நான் எப்போதும் இருப்பேன் அப்படின்னு சொன்னாக்கா மனிதன் என்பவன் எப்போதும் மாற்றம் மாறக்கூடியவன் தான். மாற்றம் என்பது மட்டும்தான் மாறாது. அந்த கொள்கைப்படி அவர் சில நேரத்தில் மாற்றி பேசிக்கலாமே தவிர அதனால வந்து அவர் வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக இருந்தார், பாஜகவை போல, சங்க பரிவாரங்களை போல, இந்து மகாசபை போல முஸ்லிம்களை கருவறுக்க வேண்டும் என்ற கொள்கையோடு Periyar இருந்தார் என்ற ரீதியில் பேசுவதா பார்த்தீங்கன்னாக்கா ஜம்மு காலத்தில் வடிகட்டிய பொய் அப்படிதான் சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வஉசியை விட சிறந்தவரா Periyar அப்படின்னு பேசுறேன். வஉசியும் பெரியாரும் அவ்வளவு ஒரு அணுக்க தோழர்களாக இருந்தவர்கள். 1928ஆம் ஆண்டு நாகப்பட்டினத்தில் நடைபெற்ற Periyar படத்திறப்பு விழாவில் அந்த படத்தை திறந்து வைத்து, அவருடைய பெரியாருடைய படத்தை திறந்து வைத்து Voc அவர்கள் அப்படியே நெடுஞ்சானுடைய காலில் விழுந்து வணங்குறார். அந்த படத்து முன்னு வணங்குறார். இதை அறிந்த Periyar கடும் கோபம் அடைகிறார். என்னங்க நீங்க வந்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு போராடிய ஒரு மாபெரும் தியாகி, நீங்க போய் என் படத்து முன்னாடிலாம் காலில் விழுந்து வணங்கலாமா? அதோடு அந்த Voc என்ன சொன்னார்னாக்கா, பெரியாருடைய பணத்தை ஒவ்வொரு தமிழர்களும் வச்சு வணங்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இதை கேள்விப்பட்ட Periyar அவர்கள் கண்டித்த, இப்படிலாம் சொல்லாதீங்க, இப்படிலாம் செய்யாதீங்க அப்படின்னு தான் செஞ்சிருக்காரு. அதே போல Voc அவர்கள் கப்பல் வாங்குவதற்கு பணப்பற்றாக்குறை, அதாவது கப்பலோட்டி தமிழ் செக்கிழுத்த செம்மல் Voc அவர்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக கப்பலை வாங்கி ஓட்டுவதற்காக முயற்சி செய்த போது கப்பல் வாங்குவதற்கு பணப்பற்றாக்குறை ஏற்பட்ட போது Periyar தன்னுடைய சொந்த பணம் 35,000 ரூபாய் எடுத்துக் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் வந்து வரலாறு. இதெல்லாம் தெரியாம நீ என்ன பண்ற, வஉசியும் பெரியாரும் ஆப்போசிட், நேர துருவங்கள், வஉசியை விட Periyar சிறந்தவரான்னு பேசுற. என்னத்த சொல்றேன்னு தெரியல. அப்புறம் இன்னொரு விஷயம் பேசுறேன். Voc வந்து Periyar அவர்களுக்கு எழுதிய கடிதம், என்னுடைய மகன், நாங்கள் வறுமை நிலையில இருக்கோம், என்னுடைய மகனுக்கு ஒரு வேலை ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு Voc கடிதம் எழுதினார். அதை எதுக்காக வந்து போட்டோ ஃப்ரேம் பண்ணி Periyar இல்லத்தில் வந்து மாட்டி வச்சிருக்காங்க திடல்ல அப்படின்னு சொல்ற கேட்கிறேன். அதன் மூலமாக வெளிப்படுத்துவது என்னவென்றால், காங்கிரஸ் என்ற மாபெரும் இயக்கத்திற்காக சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு பாப்பாக்காக போராடிய ஒரு தலைவருடைய மகனுக்கு கூட அவருடைய மகனுக்கு கூட ஒரு வேலை கிடைக்கல. அவர் ஒரு பிராமணர் அல்லாதவராக இருப்பதால் அவருக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவரே ஒரு பூணூல் போட்ட ஒரு பிராமணராக இருந்தால் அவர் இப்படிப்பட்ட நிலை அடைந்திருப்பாரா என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் Periyar மறைந்து 50 ஆண்டுகளுக்கு மேல் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு இப்போது வரக்கூடிய சந்ததிகள் கடந்த கால வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த படம் ஃப்ரேம் போடப்பட்டு மாட்டப்பட்டிருக்கிறத தவிர Periyar வந்து வஉசியை தாழ்த்த வேண்டும் அப்படின்பதற்காக செய்யவில்லை. ஏன்னா Periyar உயிரோடு இருக்கும் பொழுதே Voc அவரை ஒரு கடவுளாக வணங்கி கொண்டிருந்தார். அதுதான் என்பதுதான் வரலாறாக இருக்கு. அதனால ஒரே நேர்கோட்டில் பயணித்த தலைவர்களை அப்படியே நேரு துருவங்களாக நிப்பாட்டுற வேலையை வந்து இந்த திருட்டுத்தனத்தை நீ என்னைக்கு தான் நிப்பாட்ட புரிய தெரியல. அதுக்கப்புறம் சொல்ற, நான் பிரபாகரனின் மகன் என்று சொல்கிறார். நீ எந்த பெரியாரை முஸ்லிம்களை வந்து துலுக்கர்கள் என்று சொன்னார்கள் என்று இழிவுபடுத்துகிறாயோ, நீ அப்படி இழிவுபடுத்தி கொண்டிருக்கும் பொழுது நீ பிரபாகரனின் மகன் என்று சொல்லிக் கொள்கிறாய். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் பிரபாகரன் தம்பி தம்பின்னு சொன்னா இப்போ மகன் சொல்றேன். நீ என்னுடைய பிரபாகரன் தான் என்னுடைய அப்பான்னு என்று சொல்கிறாய். அந்த பிரபாகரன் என்ற அப்பா, உன்னுடைய அப்பா இலங்கையில் வாழ்ந்த இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு கொடுமைகள் நிகழ்த்துகிறான்னு உனக்கு தெரியுமா? பிரபாகரன் என்ற தலைவர் மீது நமக்கு தனிப்பட்ட முறையில் மரியாதை இருந்தது ஒரு காலத்தில். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் வெளியே வந்தது பிறகு ராஜீவ்காந்தி தமிழ்நாட்டில் கொலை செய்யப்பட்ட பொழுது அவர் மீது இந்த அபிமானம் நமக்கு எல்லோருக்கும் பெரும்பான்மையான தமிழர்களுக்கு நீங்கிவிட்டது. அதற்கு முன்பாக அங்கே யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்த இஸ்லாமியர்களை அவர்களுடைய சொத்துக்களை பிடுங்கிக் கொண்டு அங்கிருந்து விரட்டி அடித்தவர் தான் இந்த பிரபாகரன். அது மட்டுமல்ல, காத்தான்குடி பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருந்த மக்கள் மீது, இஸ்லாமியர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து அவர்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்று கொலை செய்தவர் தான் இந்த பிரபாகரன் கூட்டம். இதுதான் உங்க அப்பாவுடைய வரலாறு. இதெல்லாம் இப்படிலாம் இருக்கும்போது நீ வந்து Periyar வந்து இது முஸ்லிம்களை துலுக்கர்கள் என்று சொன்னார் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து அப்படியே கத்துற கதற. அன்னைக்கு நடக்கிற பிரஸ் மீட்ல இப்படி பேசுற, இதுதான் ஆதாரங்கிற, இதான் ஆதாரங்கிற. என்ன ஆதாரம்? இப்படி கையை காமிச்சாக்க ஆதாரமா? எதையுமே ஒரு ஒரு நாகரிகமா பேச தெரியாது. உன்னை பார்த்தா சிரிப்பாகவும் இருக்கு, கடுப்பாகவும் இருக்கு. இப்படியெல்லாம் ஒரு திராவிட இயக்க மேடைகள்ல தன்னை வளர்த்து கொண்டு அந்த திராவிடத்தை வெட்டி சாய்க்கக்கூடிய கோடாரி காமை போல செயல்பட்டு கொண்டு நினைச்சா பார்த்தாக்கா வேற தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, உனக்கும் வயிறுன்னு ஒன்று இருக்கு, உனக்கும் பிழைப்பு இல்லை. 13 வருஷமா எந்த விதமான திரைப்பட வேலையும் செய்யாமலே நீ சொகுசா வாழணும்னாக்கா மற்றவர்களை ஏமாற்றி தம்பிகள்டையும் திருடி தின்றால் மட்டும்தான் இப்படிப்பட்ட சொகுசான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். அதனால நீ இப்படி சொகுசு திருடி தின்னுட்டு இருக்க, மற்றவர்களை பார்த்து திருடுன்னு சொல்ற. தான் திருடிதான் பிறனை நம்பான்னு சொல்லுவாங்க. அடுத்தவர்கள் வந்து திருடன் யாருன்னு சொன்னாலும் அவன் தான் ஒன்னா நம்ம திருடன் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் பண்ணிட்டு இருக்க. ஒரு காலத்தை பெரியாரை உயர்த்தி பேசிய நீ இப்பொழுது பெரியாருக்கு எதிராக யாரோ கொடுத்த அசைன்மெண்ட்டை நிறைவேற்றுறதுக்காக இன்னைக்கு கதறிட்டு இருக்க, பெரியாரை தாழ்த்தி பேசுகிறாய். ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்க, தமிழ்நாட்டு அரசியலில் பெரியாரை தவறாக கேவலமாக விமர்சித்தவன் எவனும் முன்னேறினதா கிடையாது. உனக்கான இறுதி காலங்கள் போயிட்டு இருக்கு. அரசியலில் அந்திம காலத்தில் இருக்கிறாய் Seeman, அவ்வளவுதான். ஏன்னா நீ வந்து அப்படியே பெரியாரை திட்டி பேசுனதுனால நம்ம அப்படியே மேலே போயிடலாம், பெரியாருக்கு எதிரான வாக்கெல்லாம் நமக்கெல்லாம் அப்படியே கிடைச்சிரும் அப்படின்லாம் நினைக்காத. நிச்சயமாக 36 லட்சம் வாக்கள் என்பது 3 லட்சம் வாக்காக சுருங்கப் போகிறது. வருகிற 2026 தேர்தலோடு உனக்கு சமாதி கட்டப்படும், ஃபினிஷ். அதான் நடக்க போகுது. அதனால நீ இன்னும் என்ன எவ்வளவு போயெல்லாம் சொல்லுவேன்னு தெரியல, சொல்லிக்கிட்டே இரு, பார்க்கலாம்.